அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமன தேர்வு அலகு 9ல புதுக்கவிதை தலைப்புல சி மணி அவர்கள் குறித்த செய்தியை புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் என்ற நூலிலிருந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார். புதுக்கவிதை வரலாற்றில் சி மணிக்கு தனியாக ஒரு இடம் உண்டு. 1962 நரகம் என்ற நெடுங்கவிதையை உருவாக்கி தனது படைப்பாற்றலையும் சொல்லாட்சியையும் பழந்தமிழ் இலக்கிய ஈடுபாட்டையும் புதுமை வேட்கையும் கற்பனை வளத்தையும் வாழ்க்கை சுற்றுப்புறத்தை கூர்ந்து நோக்கி அழுத்தமான முடிவுகளுக்கு வருகின்ற மனப்பக்குவத்தையும் நிரூபித்து காட்டிய சி மணி மேலும் மேலும் பல புதுமைகளையும் சோதனைகளையும் வெற்றிகரமான சாதனைகளாக ஆக்கியிருக்கிறார். 1962 தான் எழுத்துலகுக்கு அறிமுகமாகிறாரு சி மணி, நரகம் அப்படிங்கிற நெடுங்கவிதை வழியாக. அவற்றில் முக்கியமான ஒரு சிலவற்றை அவ்வப்போது நாம் குறிப்பிட்டும் இருக்கின்றேன். 1965 அவர் வரும் போகும் என்ற நெடுங்கவிதையையும் 1966 பச்சையம் என்ற நீண்ட கவிதையும் படைத்துள்ளார். இவர் வந்து பெரும்பாலானவை நெடுங்கவிதைகள் தான். இவை போக சிறு சிறு கவிதைகளாக அநேகம் எழுதியிருக்கிறார். கற்பனை வளம், கருத்து நயம், வளமான சொல்லாட்சி, புதுமை பார்வை முதலியன சின்னஞ்சிறு கவிதைகளிலும் காண கிடக்கின்றன. லேசான பரிகாசமும் சில கவிதைகளில் துணிக்கின்றது. நிலவை பற்றி இவர் எழுதிய கவிதை ஒன்று முன்பு குறிப்பிட்டேன். நிலவு பெண் என்ற இவர் இன்னொரு கவிதையும் எழுதியுள்ளார். ஊடாத பெண்ணொருத்தி உண்டென்றால் ஊடி புலந்து வெண்முகம் திரும்பி கருங்குழல் புரளும் புறம் காட்டாது கலைமுக காட்சி தந்தே கூடல் தீ வளர்க்கும் பெண்ணொருத்தி உண்டென்றால் நீ அல்லவோ அப்பெண். எழுத்து இதல்ல வருது. இன்றைய பாரியையும் அவனுடைய ஈகை தரத்தையும் நயமாக அறிமுகம் செய்கிறது ஒரு கவிதை. ஈகை பட்ட மரம் போல சாய்ந்த சாலை, இருபுறத்திலும் நடைபாதை, நெடுகிலும் மனிதர் மறைந்து வாழ பயன்படும் வலைகள், மனிதர் மறைந்து வாழ பயன்படும் வலைகள். ஒன்றில் சாக்கு திரை, அதில் நீளும் கிழிசல், வழியே அசைந்த கல்பட்டு கீறலுற்ற ரசம் போன கண்ணாடி, முகக்கொடிக்கு ஒரு கணத்தேர் தயக்கத்தேர் ஈந்து சென்றான் இன்றைய பாரி. எழுத்து இதழில் வந்த கவிதை தான் இதுவும். மூன்று வரிகளிலும் கவிதை உருவாக்க முடியும் என்று முயன்று வெற்றி காண்டு இருக்கிறார். பார்த்தேன் வெள்ளைப்பூ வேலை வார்த்த சோழி, முதுகை தெரிந்தது முகமே. கம்பி என்று கால் இரண்டும் எம்பி வீழ்த்தவும் இழித்தது கம்பி அதன் நிழல். மிரண்ட குதிரை தடதடப்பா முரட்டு தரையதில் காற்றின் சருகு குளம்பொலி. கொலைகாரர்கள் என்ற கவிதை மனித வர்க்கத்தில் காணப்படும் பல ரக கொலைகாரர்களையும் அறிமுகம் செய்கிறது. எல்லா காலத்தையும் சேர்ந்தவர்கள் இவர்கள். புகழாசை பிடித்தாட்ட போர் மீது சென்று எண்ணற்றோரை கொன்று வெற்றி வீரன் என பெயர் பெற்ற கொலைகாரன். 2. மதம் கடவுள் என்று பேசி 4000 பேர்களை கழுவேற்றினவர்கள். 3. மூன்றாவதாக நாகரீக ரகம். கல்லிலே போதை இல்லை, சதையலில் தழும்பி தழும்பி வலியும் கண்ணியிலே போதை இல்லை, கண்முன் தெரியாமல் காற்றாக காரை ஓட்டுவதில் தான் என்ன போதை. மரம் வீடு வண்டி பாய்ந்தோட கையை ஹாரனில் அழுத்தி கண்ணை பாதையில் வைத்து பல்லை உதட்டில் தைத்து 60 70 80 95 ஐயோ வண்டி நின்றது மனித பிணம் நிறுத்த.
நான்காவது, கள்ள நோட்டுகளை நல்ல நோட்டுகள் என்று தள்ளிவிடுவோம். ஐந்து, உண்மையும் போலியும் ஒன்றுதான். வாங்குவது என்னவென்று தெரியாமல் வாங்கும் போது எல்லாமே ஒன்றுதான். கிடைத்தால் போதும் என்று தவிக்கிறார்கள். பலியேற்க உண்டு கடவுளும் டாக்டரும், நமக்கோ உண்டு லாபம். 1க்கு 100 போ மருந்து கடைக்கு அனுப்பு. ஆறாவது, கூப்பாராவின் ஆற்றாமை. கதாநாயகி சாவித்திரி மாதிரி தான் அனுபவிக்க கிட்டாத இன்பத்தை மற்றவர்கள் அனுபவிப்பதை பொறுக்காமல் குறுக்கிட்டு ஊறு செய்து திருப்தி காண்கின்றவர்கள். கொலைகாரனின் தத்துவம். இதுக்கு என்ன பெரிய வாதம்? நான் கொலைகாரன் தான், பல கொலைகளை செய்தவன் தான். அப்போது கழுத்தை அறுத்த போது வெள்ளரி பழத்தை அறுப்பது போல் அறுத்த போது நான் கடவுளாக இருந்தேன். நான் நினைத்தால் உயிர் கொடுக்கலாம், போக்கலாம். நீங்கள் யாரும் கொலைகாரன் ஆனதில்லை, அதனால் நீங்கள் யாரும் கடவுளானதில்லை. நரகம் என்ற கவிதை பற்றி முன்பே எழுதியிருக்கிறேன். மேலை நாட்டு நாகரிக வாழ்வை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாமலும் கீழ்நாட்டு வாழ்க்கை முறைகளை அடியோடு விட்டுவிட இயலாமலும் திண்டாடுகின்ற இந்த நாட்டின் இன்றைய பெருநகரத்தில் வசிக்கின்ற ஒருவனின் உணர்ச்சி குழப்பங்களை அது வர்ணிக்கிறது. அவனால இரண்டு பக்கமும் வாழ முடியல, அவன் தவிக்கிறான். அந்த உணர்ச்சி குழப்பங்களை தான் இந்த கவிதை நரகம்ங்கிற கவிதை சொல்லுது. காம உணர்வை தூண்டி விடுகிற சூழ்நிலைகளும் சினிமா, இலக்கியம், கடற்புறம் போன்றவைகளும் அனுபவிக்க ஆசை இருந்தும் வசதிகள் இல்லாமல் ஏங்கி தவிக்கிற ஒரு இளைஞனின் உள்ளத்தை, உணர்வுகளை, நினைப்பை எவ்வளவு தூரம் பாதிக்கின்றன என்பதை அக்கவிதை திறமையோடு சித்தரிக்கிறது. வரும் போகும் என்ற நெடுங்கவிதையில் காணப்படுகின்ற சூழ்நிலையும் வாழ்க்கையும் அதேதான். ஆனால் கவிதை தலைவன் வேறு ரகம். அலுவலகத்தில் பணிபுரிந்துவிட்டு வீடு சேரும் துடிப்புடன் வந்து பஸ்ஸுக்காக காத்து நிற்கும் ஒருவன், இளமை குன்றியவன் காண்கின்ற காட்சிகளும் அவை அவனுள் எழுப்புகின்ற எண்ணங்களும் இதில் அழகாக விவரிக்கப்பட்டுள்ளன. காதடைக்கும் இரைச்சலுடன் டவுன் பஸ்கள் வரும் போகும் என்று ஆரம்பிக்கிறது கவிதை. இவ்விரு வரிகளும் ஊடே ஊடே வந்து கொண்டு ஒரு அழுத்தம் தர தவறவில்லை. நகரத்தின் பஸ் ஸ்டாப் வர்ணனை வருகிறது. பணிபுரிந்து மிக களைத்து மனைக்கே வழி தேடி வேர்வை துளி பல்லிழிக்க சோர்வோடு உடல் வளைத்து சுற்றி நிற்கும் ஒரு கும்பல். பூத்துவிட்ட விழி குறுக்கி அத்திப்பூ டவுன் பஸ்ஸை அழுத்து நோக்கும் பிரிதொன்று. பழைய நட்பு பேச்சிலாலும் புதிய நட்பு வலை வீசும் நட்பில்லா மனிதர்களோ செவி தீட்டி நெருங்கி நிற்பர். செவிக்குணவு மட்டுமின்றி விழிக்குணவும் இருக்கும் எங்கும். பலர் வாழ்வு பூராவும் உழைத்து பெறுகின்ற வருவாயை ஒரு மூச்சில் விழுங்கிய கார், நடுத்தர கார், டாக்ஸி, ஆட்டோ அத்தனையும் வரும் போகும். மனம் நீங்கி உருப்பெற்று உலவுகின்ற ஆசைகளாய் இளைஞர், வஞ்சியர், அலங்கார தோற்றங்கள் பல ரகம். இவர்களிடையே நடக்கும் உணர்ச்சி நாடகங்கள் தான் எப்பேற்பட்டவை. கோடி வரை ஒட்டி கள்ளவிழி சுழற்றி நோக்கி நேர்நோக்கி எதிர்நோக்கி நோக்கி பயனில்லை என தெரிந்து தீட்டிய இதழ் விரித்து ஓச்சி என்ன என்ன வாய் சொற்கள், வண்ண வண்ண சிரிப்பொலிகள். இளமை போயிங் உணர்ச்சி வானில் பறக்கும் வேளையில் கிளம்பும் மொழிகள். அவ்வேளையில் வஞ்சியிடம் எத்தனை மலர்ச்சி, துள்ளல் துவளல், எத்தனை உணர்ச்சியின் வானவில் திரட்சி, எத்தனை அருகில் வா எட்டி நில். வஞ்சி நோக்கி வெடிப்போரிடம் எத்தனை கவர்ச்சி துள்ளல் ஆட்டம், எத்தனை தலைமுறை வேட்டையின் வளர்ச்சி, எத்தனை சிக்கியதா தப்பிவிட்டதா.
மலட்டு ஒத்திகையின் மலட்டு முன்னோட்டம் ஆன இது இளமையின் இனிமை கூத்தாய் சுவைக்கிறது. வந்து போகும் டவுன் பஸ்கள் பொய்த்து பொய்த்து மேஜை மேல் ஃபைலென குவிக்கிறது கும்பலை. இடம் பிடிக்கும் வலிமையும் கயமையும் இளமையும் இல்லாமல் நிற்கின்ற கவிதை நாயகன் வெளியிலே உருப்பெற்ற ஆசை உலா கண்டு பொழுதுபோக்க வேண்டியதாகிறது. இவள் மனம் குறுகுறுக்கிறது. யார் சொன்னார் இந்தியா பிற்பட்ட நாடென்று? முத்தர வகுப்பென்று பிற்போக்கு நைலான் உடுத்துமா? கடை நடுத்தரம் கார்வளம் வருமா? இங்கே இப்போது தெரிவதெல்லாம் மேல்தளம். வறுமை ஏது? இங்கே இருப்பதெல்லாம் பெருமைதான், இன்பம்தான். சிலோன், சீனா, பாகிஸ்தான் எதுவும் இல்லை. இருப்பவை மவுண்ட் ரோடு, வாய்ப்பேச்சு, வெளிவாள் வீச்சு, பர்சர மின்னல், நகை ஜலதரங்கம் தேர்வு, இழப்பு, இழிப்பு, இளமையின் இயல்பு. இறைச்சலோடு டவுன் பஸ்கள் வரும் போகும் இடத்தில் காலம் ஓட கால்வலிக்க காத்து நிற்கும் வசதியற்றவனின் மனம் பெரிய இடங்களின் யுவர்களும் யுவதிகளும் பயில்கின்ற நடுத்தர நாகரிகத்தை மேலும் மேலும் கண்டு சிலிர்க்கிறது. எப்பவோ குடித்த ஒரு கப் காஃபி வயிற்றில் கரைந்து போன உணர்வு கண்முன்னாலோ. பசிக்காமல் உண்ண முடியாமல் திணித்து முடித்துவிட்டு நீட்டிய தட்டில் எரிந்தபடி flyers one packet, oh keep the change waiter. ஒயிலாக சிகரெட்டை பற்ற வைத்து சுருள் சுருளாக புகை கிளப்பி தவளைக்கும் பாம்பின் வாய் விரிப்பாய் அவள் வியப்பின் விழிவிப்பை கடைக்கண்ணில் கழித்து, டிரைவர் நீ போ, but be ready at 10. காதடைக்கும் இறைச்சலுடன் டவுன் பஸ்கள் வருகின்றன, போகின்றன. இவனுக்கு இடமில்லை. சற்றே மிக சற்றே தயங்கி பின்தங்கி இட்டு அடிக்கும் எடுத்து அடிக்கும் இசைந்தே ஆடும் சடையழகி, நெளிந்தே குலையும் பின்னழகை வெறித்து நோக்கி விருந்துண்டு கிறங்கிடும் மனம் அவள் தோளில் கைப்போட்டு நடந்து தொட்ட சுகம் மயக்க இடித்தும் இணைந்தும் சென்று கடற்கரையில் தனிமை இடம் தேடி இன்பம் சுவைத்து வியக்கிறது. நின்ற இடத்திலேயே நிற்கும் அவனுள் ஆசை மலர்கள் விரிகின்றன. பஸ் வரும் போகும். இத்தனையும் அவன் கடந்து போகுது. பஸ் வரும் போகும். அவன் மட்டும் அதே இடத்துல நிற்கிறான். ஒரு கப் காப்பி கரைந்து போயிற்றே என்ற தவிப்பு தலை தூக்குகிறது. அவனது சிவப்பு சேலை அழகி சிறிது நின்று போக மாட்டாளா என்ற ஏக்கம் பயன்தான் இல்லை. செல்வம் இளமையின்மை நடைபாதையில் காக்க வைக்கும். கூட்டம் குறையும் வரை, பொறுமை தீரும் வரை, மயக்கம் தள்ளும் நேரம். சிவப்பழகி சற்று நிற்க, புத்துணர்ச்சி துளிர்க்க இவனுக்கு இடம் கிடைத்து விடுகிறது. காசம் பிடித்து உழுக்குவது போல் துடிக்கின்ற பழுதுடல் பஸ் சூடேறிய காற்றோடு டீசலின் பெரு நாற்றத்தோடு நகர்கிறது. அந்த சூழலிலும் பக்கத்து மங்கையின் உரசல். பல்லற்ற வாய்க்கு கரும்பு, ஆசைக்கு அழிவேது? செல்வம், மங்கை, பெருமை, இளமை இவைகளுக்கு அழிவேது? ஆயினும் இவன் நிலைமையோ முதுமை, வறுமை, சிறுமை, நாய்வால் முதுகு, சீவாத தலையாக கலைந்து சிதறி கிடக்கும் தாள்கள் இப்பிறவியில் விடிவில்லை.
பற்றாக்குறை சம்பளம், பொழுதுபோக்கின்றி கூடி பெற்றது 9 செல்வங்கள், நீங்காத ஆஸ்துமா, நிரந்தர தொல்லைகள், என்ன செய்வது, கனவு, செல்வம், மங்கை இளமை. வசதியோடும் வளங்களோடும் வாழ ஆசைப்பட்டும் வாழ முடியாது தவிக்கும் ஒரு அப்பாவி மனிதனின் அனுபவ உணர்வுகளை விரிவாய் அழகாய் விவரிக்கும் வரும் போகும் கவிதையிலும் சி மணி நயமான புதுமையான உவமைகளை கையாண்டிருக்கும் திறமை ரசித்து பாராட்ட தகுந்தது. ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த ஒரு கவிதையில வரும் போகும் அப்படிங்கிற கவிதையில அப்படியே எவ்வளவு அழகா யதார்த்தமா விளக்கியிருக்காரு பாருங்க. இவரது மற்றொரு நெடுங்காவியமான பச்சையம் நோக்கும் தொனியும் வேறு ரகமானது. பாலுணர்ச்சி கூட்டி பச்சையாக எழுதுகிறார் கவிஞர் என குற்றஞ்சாட்டுக்கு சி மணி கூறும் எதிர்ப்புத்தான் பச்சையம் என்ற நெடுங்கவிதை. அவருடைய சீற்றம் உணர்ச்சி வேகத்தோடு கவிதை உருவம் பெற்றிருக்கிறது. எழுத்திலே பாலுணர்ச்சி கூடாது, அது பச்சை என்பது சொல்கிறவர்கள் யார்? பச்சையம் அப்படிங்கிறது இந்த பாலுணர்ச்சி அப்பட்டமாக பேசுறவங்களுக்கு சொல்றப்ப பச்சை அப்படிங்கிற சொல்ல சொல்றாங்க இல்லையா? ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். யார் சொல்றாங்கன்னு கேட்கிறார். வாழை இளநீரை வாயால் வாரி பருகும் இவர்கள், இளமை கொடுக்கும் துணிவில் இடித்து கழிக்கும் இவர்கள், வயது வழங்கிய வாய்ப்பில் அமர்ந்து சிலிர்க்கும் இவர்கள், இருவரை கட்டிலேற்று ஊதி முழக்கி ஊர்கூட்டும் இவர்கள், இருளில் ரகசியமாய் வெட்கி மருவி மயங்கும் இவர்கள், பிறகு தவளவிட்டு ஊரெல்லாம் பெருமை உரைக்கும் இவர்கள், எல்லாம் இவர்கள்தான். வேறு யார் செல்வார்கள்? கூடாதான், பச்சையாம். எழுத்திலே பச்சை என்றால் எழுத்தாளன் மனசிலே பச்சை என்றாகுமா? நாடகத்தில் பாத்திரங்கள் பேச்செல்லாம் ஆசிரியர் பேச்சா? நரகம் என்பது நரகமா? நரகத் தலைவன் நரகமா என்றெல்லாம் கேட்டுவிட்டு கவி சொல்கிறார். பல வகை ஆறுகள் எனக்குள் இருக்கும் கடலில் கலக்கும். எழுபவை கடல் முகில். அருவிக்கு வெறுப்பில்லை, வருவோரை குளிப்பாட்டும். காற்றுக்கு தடுப்பில்லை, காற்றெங்கும் புகுந்துவிடும். நீ இழுத்த காற்றணுக்கள் நான் இழுத்த காற்றணுக்கள், கதிரொலிக்கும் மறைப்பில்லை. கதிரொலியில் பச்சை இல்லை, படைக்கின்றேன் பச்சையத்தால். நடப்பில் நிகழ்வது படைப்பில் இடம்பெறும். நடப்பில் நிகழ்வது என்ன? பற்பசையில் முத்துச்சரம், எண்ணெயில் தாழ் கூந்தல், செருப்பில் மலரடி, உடையில் சிலையுரு, பவுடரில் பட்டழகு, சோப்பினில் நட்சத்திரம், விற்றிடுவாள் விளம்பரத்தால் முளைக்கோண வளைக்குமரி. இப்படி பல காட்சிகள் சுவையாக சித்தரிக்கப்படுகின்றன. இலக்கியத்திலிருந்து பற்பல வரிகள் நினைவு கூறப்படுகின்றன. இவ்வாறு இச்சைக்கு வழிபாடு எங்கும் எப்போதும் நடைபெறுவது சுட்டிக்காட்டப்படுகிறது. உடலில் உப்பு மாதிரி கவர்ச்சி கலப்பு நிறைந்து காணப்படுகிறதே. ஆற்றல் இழந்த கடவுளர் சாலையில் காட்சி பொருளாக்கி பெற்றனர் அழகியல் போற்றல். பக்தி மலருக்கு பதிலாய் அறிவியல் இக்கையில் பறித்து பறித்ததை நீக்கி மகிழ குவித்தது அக்கையில் பல பொருள். முன்னேற்றம், நைலக்ஸ், சினிமா, இறைவனை விட்ட பின் மற்றது பிறப்பு மர்மம், ஆண் பெண் பிணைப்பு மர்மம் ஒன்றுதான். நாயக நாயகி பக்தி போனதும் தலைவன் தலைவி சித்தி வந்தது. கோவில் போனதும் கொட்டகை வந்தது. கடவுள் போனதும் நட்சத்திரம் வந்தது. டும் டும் டும்.
காண்பது நோக்கை சார்ந்தது, காண்பது நோக்கை சார்ந்தது உண்மை. ஆனால் நம்முள் ஐந்துக்கு மேலோடி வழி செய்யும் ஆறுண்டு. எதுவும் தவறாது மூளையில் பதியும் என்பது உளவியல். இயற்கை புணர்ச்சி வழங்கிய காலம் ஒன்று இருந்தது. குலத்தினை கூறிடா நிலத்தினை காலம் அது. உளமொன்றும் காதலர் உடல் ஒன்றி வாழ்ந்தனர். பிறகு நிலத்தினை மங்கி குலத்தினை ஓங்க செயற்கை புணர்ச்சி நினைப்பிலும் பாடலும் தலை காட்டியது. படிப்பும் பணியும் கதவை திறக்கவும் ஆடினர் பாவையர். பாம்புக்கு பால் வார்த்து துலங்கல் மறந்து தூண்டுதல் ஓம்பி வினையில் எதிர்வினை அறுவடை செய்கின்றார். இந்த குழப்பம் எல்லாம் ஒரு சில தலைமுறை நீடிக்கும். பிணியற்ற இன பார்வை குலமற்ற மனப்பார்வை அதற்குள் கிட்டிவிடும். என்னதான் சொன்னாலும் உயிரியல் தேவை இது. கவிஞனும் நடிகன் தான். கவிஞன் எழுத்தில் நடிப்பான், எழுதிய வரிக்கு நடிகன் குதிப்பான். கணித நடிகனே என்றாலும் நடிப்பதெல்லாம் நடிப்பா, கலப்பில்லா நடிப்பா, சற்றும் இமைப்பில்லா நடிப்பா, சற்றும் இமைப்பில்லா வெளிப்புடன் நடிகன் நடிக்கட்டுமே. ஒரு முறை கூடவா உணர்வுடன் புணர்ந்து தன்னை மறக்க மாட்டான், மறந்து கலக்க மாட்டான். நடிப்பு மறந்து சொந்தம் கலப்பது அறிவது அருமை, கலப்பது அரிதல்ல. புறவய பார்வை அளிப்பதல்ல அகத்தை தட்டி பிழைப்பதில்லை கவிஞன் தன்னிழல். சி மணியின் கவிதைகள் வரும் போகும் ஒளிச்சேர்க்கை என்ற இரண்டு தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன அப்படிங்கிறாங்க. இத்துடன் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற வள்ளிக்கண்ண நூலிலிருந்து சி மணி அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.